நீரங்கோ தான் உறங்க திருவான காரங்க நான் உறங்க வழி இல்லையே ராசா இங்கே நாணயத்தை கிழக்கு ஆதியத்து கடக்கு ഒരു സനോ ഹരങ്ങോ ഞാൻ ഒരു അറിയിക്കാൻ து உ ஆசப்பட்ட எல்லும் காசிருந்த வாங்கலாம் அம்மாவ வாங்க முடியுமா நீயும் அம்மாவை வாங்க முடியுமா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம் அம்மாவை வாங்க முடியுமா நீ அம்மாவை வாங்க முடியுமா ஆயிரம் உறவு உன்ன தேடி வந்தேன் என்னாலோ தாய்ப்போலே தாங்க முடியுமா ஆயிரம் உறவு உன்ன போலே தாங்க முடியுமா உன்னையும் என்னையும் படுத்த வேண்டிய தெய்வம் ஒரு வீட்டிலும் இருப்பதனாத உன்னையோ என்னையும் படைத்த வேண்டும் பெற்றெடுத்த அன்னைய சுற்றி பெற்றுக் கொள்ளும்